திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று தொன்னூற்று நான்கு. திரு ஆலவாய் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி முப்பத்து ஏழு. கைலாசபதியான ஸ்ரீ சிவ பரம்பொருள் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளி குருந்தமடியின் வீற்றிருக்கின்ற அந்த பூஞ்சோலையிலே இருக்கின்ற சிவ பக்தர்கள் இவர்கள் ஸ்ரீ பரமசிவனார் திரு கைலாசத்திலிருந்து எழுந்தருளிய போது அங்கே இருந்த சிவகணநாதர்கள் அவர்கள் இங்கே எம்பெருமானோடு உடன் வந்து இந்த பூஞ்சோலையிலே சிவபக்தர்களாக அந்த பரமாச்சாரிய மூர்த்திகளுக்கு சிஷ்யர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் அந்த பூஞ்சோலையிலே எவ்வாறான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் வர்ணிக்கின்றார். இதிலே அடுத்த திருப்பாடல், சரியை வல்ல மெய்த்தொண்டரும் சம்புவுக்கு இனிய கிரியை செய்யும் நன்மைந்தரும் கிளர் சிவ யோகம் தெரியும் சாதக கேளிரும் தேசிகத்தன்மை புரியும் போதகச் செல்வரும் அளவிலர் பொலிய என்பது திருப்பாடல். தாசமார்க்கமான சரியையிலே வல்லவர்களான உண்மை அடியவர்களும் சிவபெருமானாருக்கு புத்திர மார்க்கம் எனும் கிரியை செய்கின்ற நல்ல புத்திரர் என்று கூறும் கிரியா காண்டிகளும் எல்லா இயல்புகளையும் அறிகின்ற சகமார்க்கிகள் என்று சாதகர்களாக இருக்கின்ற சிவயோகம் பயில்கின்ற தோழர்களும் சன்மார்க்கிகளாய் இருக்கின்ற தேசிகர்களாக இருந்து பக்குவமுடைய மற்ற ஆன்மாக்களுக்கு உபதேசிக்கின்ற போதகர்களாகிய சம்பன்னர்களும் இப்படி அநேகர்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றனர் என்பது இந்த திருப்பாடலின் பொருள். சிவாகமங்கள் கூறுகின்ற நான்கு பாதங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம். இந்த நான்கும் நான்கு படிநிலைகள். இதிலே முதல் படியான சரியை என்ற மார்க்கத்திலே அந்த நிலையில் இருப்பவர்கள் இதனை தாசமார்க்கம் என்று கூறுவதால் மெய்த்தொண்டர்கள் என்று இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். கிரியை மார்க்கம் என்பது அது புத்திர மார்க்கம், எனவே நன்மைந்தர் என்று அருளுகின்றார். சிவயோகம் பயில்வது அது தோழமை மார்க்கம், சகமார்க்கம், எனவே கேளிர் என்று இந்த திருப்பாடலிலே அருளுகின்றார். அதோடு சாதகர் என்றும் கூறி அருளுகின்றார். இறைவன் திருவடியில் அன்பு மிகுந்து தமது மலங்களை ஒழிப்பவர்கள், எனவே சிவயோகம் பயில்பவர்களை சாதக கேளிர் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். சன்மார்க்கமாகிய ஞான நிலையிலே நிற்பவர்கள் தேசிகத்தன்மை வாய்ந்தவர்கள், மற்றைய ஆன்மாக்களுக்கு போதகம் செய்யும் ஆச்சாரியத்தன்மை வாய்ந்த போதகாசிரியர்களாக இருப்பவர்கள். இப்படி சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு நிலைகளிலே அதனை அனுஷ்டிப்பவர்கள் அங்கே குழுமி இருக்கின்றார்கள்.
சிவபெருமான் திருவடியை அடைவதற்கு சைவ நன்னெறி நான்கு மார்க்கங்களை படிகளாக அமைத்திருக்கின்றது. அவை தாசமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் எனப்படும். இவைகளைத்தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்றும், இவைகளினுடைய பயன் சரியைக்கு சாலோகம், கிரியைக்கு சாமீபம், யோகத்திற்கு சாரூபம், ஞானத்திற்கு சாயுஜ்யம் என்று நான்கு முக்தி நிலைகள். இதிலே சாலோகம், சாமீபியம், சாரூபியம் என்பவை பதமுக்தி, சாயுஜ்யம் என்பது பரமுக்தி. பொதுவாக இந்த மார்க்கங்கள், இந்த நெறிகள் நான்கினையும் சிவ புண்ணிய தவ நெறி என்று சொல்வார்கள். இந்த நான்கு நிலைகளிலே அனுஷ்டிக்க நினைப்பவர்கள் அதர் அதற்கு ஏற்ப தீட்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சரியை முதலானவைகள் உபாயம், உண்மை என்று இரண்டு வகைப்பட இருக்கும். உபாயம் என்பது உலகப் பொருளை கருதி செய்வது, உண்மை என்பது சிவபெருமான் திருவடி மேல் அன்பு கொண்டு செய்யப்படுவது. இதிலே முதலாவதான சரியை நெறி என்பது தாசமார்க்கம் எனப்படும். இதனை மேற்கொள்பவர்கள் சிவாலயத்திலே சிவபெருமான் திருமேனி கொண்டிருப்பதனாலே சிவாலயங்களை திருமெழுக்கு இடுதல், திருவிளக்கு இடுதல், நந்தவனங்களை பராமரித்தல், மலர் மாலைகளை தொடுத்தல், சிவபெருமான் திருப்பூஜைக்கு உரிய உதவிகளை செய்தல், சிவபெருமானை வாயார வாழ்த்தி சிவன் அடியார்களுக்கு தொண்டு புரிதல், குருநாதருக்கு தொண்டு புரிதல், இப்படி சரீரத்தினால் சிவப்பணி செய்வது, புறத்தொழில் மாத்திரையால் சிவபெருமானின் உருவத் திருமேனியை வழிபட்டு வருவது, புறத்தொழில் மாத்திரையால் உருவத் திருமேனியை நோக்கி வழிபடுவது இந்த சரியை நெறி. சரியையினை அனுஷ்டித்தவர்கள் சிவ சாலோக்கியமாகிய ஈசன் உலகில் இருப்பார்கள். இது அபரமுக்தி எனப்படும். இரண்டாவதான கிரியை என்பது புத்திர மார்க்கம். சிவபூஜை செய்தல், புதிதானதும் வாசனை உடையதுமான மலர்கள், தூபதீபம், திருமஞ்சனம், திரு அமுது முதலிய பூஜைக்குரிய உபகரணங்களையெல்லாம் அமைத்துக் கொள்ளுதல், பூத சுத்தி, ஆன்ம சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி என்னும் பஞ்ச சுத்தி செய்தல், பின்னர் சிவாசனம் இடுதல், மூர்த்தியை எழுந்தருளச் செய்தல், பின் மூர்த்திமானாகிய பரஞ்சோதியை பாவனை செய்து ஆவாகித்தல், உண்மையான மெய்யன்பினால் அர்ச்சித்தல், விருப்பத்தோடு துதித்து வழிபடுதல், உரிமை உடையவர்கள் நித்யாக்னி காரியமும் செய்து பூஜையை நிறைவு செய்தல், இது கிரியை எனப்படும். இதனை அனுஷ்டித்தவர்கள் நின்மலன் தன் அருகே இருப்பதாகிய சிவ சாமீபியத்தை பெறுவார்கள். இதுவும் அபரமுக்தியாகும். கிரியை என்பது சிவபெருமானை உடலாலும் மனதாலும் புறக்கருவிகளாலும் அந்தக்கரணங்களாலும் சிவபெருமானை மெய்யாக வழிபடுவது, சிவபெருமானின் அருவுருவத் திருமேனியிலே வழிபடுவது. மூன்றாவதான சகமார்க்கம் என்கின்ற தோழ நெறி, அது சிவயோகம். பூரகம் ரேச்சகம் என்னும் வாயு இரண்டையும் அடக்கி சுஷும்னா மார்க்கத்திலே பிராணவாயுவை சலனமற நிறுத்துதல், விஷயங்களின் வழியே மனத்தை செல்லவிடாமல் மீட்டல், முக்கோணம் சதுரம் முதலிய வடிவினதாகிய மூலாதாரம் சுவாதிஷ்டானம் முதலான ஆறு ஆதாரங்களிலே விளங்கும் அக்ஷரங்களில் முறையே உணர்தல், அந்த ஆதாரங்களின் அதிதேவதைகளை தியானித்தல், அந்த ஆறா ஆதாரங்களிலே அஜபாசக்தி சிவஸ்வரூபமாய் நிற்கும் முறையை அறிதல், பின் மூலாதாரம் தொடங்கி விநாயக பெருமான் முதலான தேவதைகளை பொருந்தி மேலான பிரம்மரந்திரம் வரை அஜபையுடன் சென்று சேருதல், பின் அந்த பிரம்மரந்திரத்தின் கண்ணதாகிய தாமரை முகையினை அலர்வித்தல், அதன் கேசராகிரகத்தினுள்ளே சந்திர மண்டலத்தை மூலாக்னியால் இளக்குதல், பின் அவ்வழித்தாக ஒழுகும் அந்த அமிர்தத்தை தேகம் முழுவதும் நிரப்புதல், பின் பூரண பிரகாசத்தை தியானித்தல் முதலியவைகளை அனுஷ்டிப்பது. இது வினைகள் கெடுவதற்குரிய வழியாகிய சிவ அஷ்டாங்க யோகம் என்று கூறப்படுகின்ற மார்க்கம். இது அகத்தொழில் மாத்திரையாலே பெருமானின் அரூபத் திருமேனியை நோக்கி வழிபடுவது. இதனை அனுஷ்டிப்பவர்கள் சிவசாரூபம் என்கின்ற அபரமுக்தியை பெறுவார்கள். நான்காவதாக கூறப்படுகின்ற ஞான நெறி சன்மார்க்கம். இதுவே நன்னெறி என்று போற்றப்படுகின்றது. எல்லா கலைஞானங்கள், புராணங்கள், வேத சிவாகமங்களில் உள்ள கர்ம காண்டங்கள், ஏனைய நூல்கள், மற்றைய சமய சாஸ்திரங்கள் முதலியவற்றை ஆராய்வது, பின் பல வழிப்படுகின்ற பொருள் முழுவதும் கீழானவை என்று கண்டு அவற்றிலிருந்து நீங்குவது, பின் மேலான பதிபசு பாசம் என்னும் முப்பொருள்களையும் தடஸ்த லட்சணத்திலே வைத்து வகுத்து உணர்வது, பின் அம்மூன்றிலே பதிப்பொருள் ஏனைய பசுபாசங்களுக்கு மேலான பொருளாக இனிது காட்டுகின்ற ஸ்வரூப லட்சணத்திலே வைத்து உணர்வதாகிய ஞான காண்டத்தை ஓதுதல், கேட்டல்களோடு சிந்தித்தல், புறத்தொழில் அகத்தொழில் இந்த இரண்டையும் கடந்த ஆன்ம அறிவுத் தொழில் மாத்திரையாலே பெருமானின் மூன்று திருமேனிகளாகிய ரூபம், ரூபாரூபம், அரூபம் என்ற இந்த மூன்று திருமேனிகளுக்கும் மேலான இருக்கின்ற அகண்டாகார நித்திய வியாபக சச்சித் ஆனந்த பிழம்பாய் நிறைந்து நிற்கின்ற இறைவனின் ஸ்வரூப திருமேனியை ஞாத்ரு ஞானம் ஞேயம் என்னும் திரிபுடிஞான பகுப்பு இன்றி அத்வைதமாய் இயைந்து நிற்கின்ற சிவபெருமானை வழிபடுவது. இப்படி மகிமை வாய்ந்த ஞானத்தினை அனுஷ்டித்தவர்கள் சிவசாயுஜ்யம் என்கின்ற பரமுக்தியை பெறுவார்கள்.
இதிலே நான்காவதான ஞான நிலையிலே நிற்பவர்கள் கீழே இருக்கின்ற மற்ற மூன்று நெறிகளையும் அனுஷ்டிக்க வேண்டும். அதே போன்று யோக நெறியிலே இருப்பவர்கள் அதற்கு கீழே இருக்கின்ற சரியை கிரியைகளை அனுஷ்டிக்க வேண்டும். கிரியை நெறியிலே இருப்பவர்கள் அதற்கு கீழே இருக்கின்ற சரியை நெறியையும் சேர்த்து அனுஷ்டிக்க வேண்டும் என்பது சைவ மரபு. அதோடு மட்டுமல்ல, இந்த நான்கும் ஒவ்வொன்றும் நான்கு நான்காக விரியும். சரியையிலே சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம் என்று இந்த சரியை ஒன்று மட்டுமே இப்படி நான்காக விரியும். இதே போன்று கிரியை, யோகம், ஞானங்களும் ஒவ்வொன்றும் நான்கு நான்காக விரியும். இவை இப்படி பதினாறாக விரிந்து ஒவ்வொன்றும் உண்மை உபாயம் என்று இரண்டாக அமைந்து முப்பத்தி இரண்டாகவும் அமையும். அவையும் தங்களுக்குள்ளே மேலும் மேலும் விரிந்து இப்படி பல நிலைகளிலே அந்தந்த ஆன்மாக்களின் பக்குவ பேதங்களுக்கு ஏற்ப பல வகைப்பட்ட நெறிகளிலே ஆன்மாக்களை இறைவன் ஈடுபடுத்தி ஆன்ம அறிவை படிப்படியாக பிரகாசப்படுத்துவார். இது பற்றி மேலும் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.